ஹே ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வரகரிசி பொங்கல். இதுக்கு தேவையான பொருட்கள்: வரகரிசி 3/4 கப் எடுத்திருக்கேன். இது கூடவே பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். நான் என்னோடய கிட்ஸ்க்காக செய்கிறதுனால கொஞ்சமாக தான் செய்கிறேன். நீங்கள் இந்த அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் சேர்க்குற பொருள் எல்லாமும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா அலசி எடுத்துக்குவோம். இப்போ நான் எந்த டம்ளரில் அரிசி எடுத்துருக்கனோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 5 கப்பு தண்ணியாவது நம்ம ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். இது வந்து விசில் போட்டுடலாம். இது வந்து ஒரு 6 இல்லைன்னா ஒரு 7 விசில் நம்ம தாராளமாக விடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் விசில் விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இதுக்கு தேவையான தாளிப்புக்கு பொருட்கள் வந்து மிளகும் ஜீரகத்தூளாக ஆக்கி நான் வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்க வந்து மிளகை வந்து ஒதுக்கிடுவாங்க, ஜீரகத்தையும் ஒதுக்கிடுவாங்க. அதனால் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி எடுக்கிறதுனால நான் அதை வந்து பவுட்ரு ஆக்கி வச்சுருக்கேன். பவுட்ரு இருக்கிறப்ப நம்ம அதை வந்து சாப்பிட்டு தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து நான் காரத்துக்காக பச்சை மிளகா கம்மியாக கொஞ்சமாக தான் போடுறேன். ஏன்னா பேபிங்கிறதுனால காரம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அவ்வளோவா. ஸோ இதை வந்து நம்ம தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து நான் நெய் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க பொருள்லாம் அதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், தாளிப்பு முடிஞ்சிருச்சு. இதை வந்து இப்போ நம்ம பொங்கலோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். இதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் சும்மா கொத்தமல்லி போடுறோம். அவ்வளோதாங்க. எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. யம்மியான வரகரிசி பொங்கல். Thank you for வாட்சிங் this video. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.